நீங்க வந்து நீங்க சொல்லியிருப்பீங்க, ஒரு பட்டு புடவை வந்து ஒரு ஆத்தென்டிக் ஸ்மெல் கூட வந்து கனெக்ட் பண்ணியிருப்பீங்க, அது ஆன்டிக் பீஸ் லெவலுக்கு பேசியிருப்பீங்க.
ஆ ஆ
அந்த ஃபீலிங் எனக்கு சீரியஸாகவே ரிலேட் ஆகல, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஆமா ஆமா. ஆ இப்போ இந்த புடவை பாருங்க. இந்த புடவை நான் ரொம்ப வருஷமா பீரோல வச்சிருக்கேன். இது கடைசியா எப்போ வந்து எடுத்து கட்டினேன்னா, என் தம்பி கல்யாணத்துக்கு மூணு ரெண்டு மூணு சேலை கட்டணும்ல, அதுல கட்டின ஒரு சேலை இது, இன்னொரு சேலை neeya naana கட்டிட்டு வந்தது.
ம்.
இப்போ இந்த சேலை இப்படி வச்சு பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கா இல்லையா?
ஆமா, கரெக்ட் இருக்கு.
ஆ எப்படி இருக்கா?
ஆ, நைஸ்.
ம்
சொன்ன மாதிரி அந்த எஸ் கரெக்டா.
அந்த பீரோ ஸ்மெல்லு, அந்த பீரோ, ஆ இதுதான் அந்த பட்டோட ஸ்மெல்லு. இந்த உடுத்தி இருக்கப்போயா இருக்கட்டும், அது வந்து அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அப்புறம் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, என்னோட கல்யாண ப்ளவுஸையும் நான் வச்சுருக்கேன்.
இது வந்து உங்க கல்யாண சாரி.
ஆ என்னோட கல்யாண சாரி.
ஓ வாவ், இன்னும் புதுசா இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின சாரி இது.
அது அதுதான் இந்த பட்டோட இது. இங்க பாருங்க, ஆக்சுவலி நிறைய பேர் வந்து பட்டு சேலை வந்து அயனுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ரொம்ப வெயிட்டா இருக்கண்ணா.
ஆனால் நான் அயனுக்கு கொடுத்து தான் வாங்கி வச்சிருக்கேன். ஆனாலும் எப்படி இருக்கு பாருங்க. இது இன்னும் எங்கள் பாட்டி காலத்து சேலெல்லாம் வந்து அது ஷைனிங்கோட இருக்கு. இது கூட கொஞ்சம் ஷைனிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வாங்கினப்பவே இது கம்மியான ஷைனிங் தான்.
ம்.
ஆனால் இன்னும் பழைய காலம் ஆக ஆக ஷைனிங்கு. எங்களில் இன்னொரு ஒரு பழக்கம் என்னென்னா, நிறைய தமிழ்நாடு ஃபேமிலிஸில் இது இருக்கும். கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு சேலையை தான் குழந்தைய ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு தொட்டியில் போட்டு ஒரு கோயிலில் சுற்றி வருவாங்க.
எஸ், ஆமா.
ஸோ அதுக்கு அதுவும் ஒரு இது இருக்குது. எங்களை அதே மாதிரி இன்னொரு பழக்கமும் இருக்குது. இப்போ என் பையனோட கல்யாணம்னா நான் ஃபர்ஸ்ட் இந்த சேலை தான் கட்டிக்கணும்.
ஓ, அது வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ணுவீங்க அதை.
ஆ ஸோ என் ஃபர்ஸ்ட் பையன் கல்யாணத்துக்கும் நான் இந்த சேலை கட்டிக்கணும், என் சின்ன பையன் கல்யாணத்துக்கும் நான் இந்த சேலை கட்டிக்கணும், எங்களோட அறுபது ஃபங்க்ஷன் எழுபது ஃபங்க்ஷனுக்கும் கட்டிக்கணும்.
நைஸ். நம்ம வாங்கும் போதே அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் வாங்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம். ஸோ இதுக்கான ப்ளவுஸ் தான் நீங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி தைச்சது.
ஆமாம் ஆமாம். இது வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் என்ன நான் சாரி நைன்டீன் இயர்ஸ் ரம்யா வந்து ரொம்ப லைக் பண்ணி கான்சென்ட்ரேட். இந்த சைஸ்க்கு நான் திருப்பியும் கனவுல கூட வர முடியாது, அதுக்காண்டியே நான் இந்த ப்ளவுஸை வச்சுருக்கேன். ஒரு காலத்தில் நம்ம இப்படி இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த ஒர்க் பாருங்க, அழகா இருக்குல்ல?
ஆ, அப்போவே ரொம்ப சிம்பிளாக பட் ரொம்ப எலிகெண்ட்டாக இருக்குது.
ஆ அப்போ இதுதான் இருக்கிறதுலே கிராண்டான ஒர்க்கு, இதுதான் ட்ரெண்டிங் அப்போ.
அடுத்து வேற என்ன வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்கு? நீங்கள் ஷோலேயே மென்ஷன் பண்ண மாதிரி ஆந்திரா சில்க்னு ஏதோ சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சின்ஸ் கொஞ்சம் ஆந்திரா பேக்ரவுண்ட் உங்களுக்கு இருக்கு, அந்த சாரீலாம் இருக்கா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இது வந்து குவைட் ட்ரெண்டிங்கான ஒரு சாரீ தான், நிறைய பேர் வச்சிருக்காங்க, நானே வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா. இது இது வந்து வெங்கடகிரி சாரி.
வெங்கடகிரி, ஓகே.
வெங்கடகிரி. இதுவும் வந்து பியூர் பட்டு, ஆந்திரால நெய்கிற பட்டு. நான் ஷோவில் சொன்னேன்ல ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ் வரும்னு சொல்லிட்டுன்னு, ஒரே ஒரு பேட்டர்ன் தான் எல்லா இடத்துலையும் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. இங்கே இது வந்து ஒரு பர்பிள் சொல்லலாம்ல, இது வந்து ஒரு பர்பிள் கலர்.
ம்.
இந்த பர்பிள் கலருக்கு ரெட் பார்டர்.
ஓ, கான்ட்ராஸ்டாக தான் வரும் இந்த இதில்.
இந்த ரெட் கான்ட்ராஸ்டாக வரும். இதில் கான்ட்ராஸ்ட்டும் வரும், சேம் கலரும் வரும். ஆனால் கான்ட்ராஸ்டாக வரதான் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா நான்லாம் கொஞ்சம் குண்டாக இருக்கேன்ல, ஸோ கான்ட்ராஸ்டாக வரப்போ என்னென்னா கொஞ்சம் ஒல்லியாக தெரியும். இப்போ இதுதான் வந்து இந்த சாரியோட பல்லு.
ஓ
இதுக்கு வந்து இவ்வளோ பெரிய பார்டர் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ரொம்ப கிராண்டான லுக் இருக்கும். இதை நீங்கள் இந்த சேலையை தூக்கி பாருங்களேன், லைட் வெயிட் லைட் வெயிட்.
ஆமாம், ரொம்ப லைட் வெயிட் தான் பார்க்கறதுக்கும் இதுக்கும்.
ஸோ ஈஸியாக இருக்கும் கேரி பண்ணுறதுக்கு.
நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி டபுள் கலர்ஸ் வந்தால் கொஞ்சம் ஸ்லிம்மாக காட்டும்னு, அது என்ன மாதிரி கான்செப்ட் ஆக்சுவலி?
ஆ ஆ ஆக்சுவலி வந்து என்னென்னா, இப்போ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு வந்து குட்டி பார்டர் வந்து போட்டால் கொஞ்சம் டாலாக தெரிவாங்க.
ஓகே.
நல்ல ரொம்ப சப்பியாக இருக்கவங்க அப்படி இருக்கவங்க வந்து டார்க் கலர்ஸ் போடணும். இப்போது ராதிகா மேடம் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸும் கட்டுவாங்க, லைட் கலர்ஸும் கட்டுவாங்க. Violet, ink blue, red, dark green அந்த மாதிரி கட்டினப்போ ஆள் கொஞ்சம் ஷ்ரிங்காக தெரிகிற மாதிரி, நம்ம எப்படி பிளாக் ட்ரெஸ்ஸை ப்ரிஃபர் பண்ணுவோம் அந்த மாதிரி தான். அப்புறம் வந்து பேஸ்டல் கலர்ஸ். சில நேரம் வந்து நம்மெல்லாம் வந்து ப்ரௌன் ஸ்கின் ப்ரௌன் ஸ்கின் இருக்கவங்க வந்து பேஸ்டல் கலர்ஸ் கட்டினா அந்த அந் இந்த இதோட கலர் வந்து நம்ம மூஞ்சியில் அடிக்கும், அப்புறம் நம்ம இன்னும் பிரைட்டாக தெரியும். எல்லாமே என்னோட கண்டுபிடிப்பு தான்.
ஓ
I don't know how far all this are true. அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பெரிய பார்டர்ஸ் வந்து கிராண்டியர் லுக் இருக்கும். இன்னொன்று அந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் தான் அழகு. நீங்கள் பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் தைச்சா தான் அந்த சாரீ வந்து அழகாக தெரியும். நீங்கள் ப்ளவுஸ் மட்டும் லூஸாக லொடுபுடுன்னு போட்டிங்கன்னா அந்த சாரீ வேஸ்ட்.
ஓகே ஓகே, இது பக்கத்தில் ஒரு சாரி இருக்கு.
இது வந்து அஸ்ஸாமில் நெஞ்ச pure silk saree, north saree north saree.
Okay, north saree இது. nice.
So இது இதுவும் லெஃப்ட் பண்ணி பாருங்களேன். இதுவுமே light weight light weight.
இது இது விட இது ரொம்ப வெயிட் லெஸ்ஸாக இருக்கு.
ஆக்சுவலி இதில் வந்து அயன் பண்ணதுனால இதில் வந்து பேப்பர் இருக்குது, இல்லைன்னா இன்னுமே லைட் வெயிட். இப்போ இந்த சாரீ பாருங்கள், இது கூட நம்ம நான் வச்சிருக்க ப்ளவுஸில் எது வேணாலும் மேட்ச் பண்ணலாம்.
ஓகே, ஆமாம், இது ஓணம் சாரி மாதிரி அந்த ஸ்டைலில் தான்.
ஆமாம் ஆமாம். இப்போ இதுக்கு இந்த ரெட் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணலாம். இல்லை நான் ஷோக்கு போட்டு வந்தேன்ல ஒரு மகாலட்சுமி ப்ளவுஸு, அது மேட்ச் பண்ணலாம். இல்லை இதுக்கு வந்து நான் ஒரு பிளாக் கலர் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணலாம். அந்த மாதிரி எதுக்கு எது வேணாலும் we can match.
இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு நம்ம ஊர்ல நெய்கிற புடவைக்கும்?
இல்லை எனக்கு என்னென்னா எல்லா ஊர் கலெக்ஷன்ஸும் வேணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆ
இன்னொன்று ஈஸி டு வேராக இருக்கணும், டக்குன்னு எடுத்தோமா டக்குன்னு கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே
இப்போது ஒரு சாரீ உங்ககிட்ட காட்டுறேன்.
ஓகே, அழகா இருக்கு இந்த சாரி.
அப்போது இந்த சாரீ வந்து லிஃப்ட் பண்ணி பாருங்களேன்.
கொஞ்சம் வெயிட் இருக்கு.
ஆ இது வந்து சொசைட்டி சாரீ, பியூர் பட்டு. இதோட வெயிட்டே வந்து புதுசில் பழசு தான்.
புதுசா இது? எவ்வளோ வருஷம் இருக்கும்?
இது வந்து தம்பி கல்யாணத்துக்கு தான் இதுவும் வந்து வாங்கினது. இது வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும்.
சிக்ஸ் இயர்ஸா? பயங்கர புதுசா இருக்கு இது.
ஆமாம். இப்போது இந்த சாரீ இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாக ஒர்க் வந்திருக்கா, அழகா மாங்காய் பிங்க் கலர்ல இருக்கா.
ஆமா,
இதுக்கு க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டால் எப்படி இருக்கும்?
கான்ட்ராஸ்டா இருக்கும்.
ஆ இதே கலரும் ப்ளவுஸ் போடலாம்.
ஆ
ஒர்க்கே இல்லாமல் பிளெயின் ப்ளவுஸ் போடலாம், க்ரீன் கலர் ப்ளவுஸ் போடலாம், இல்லை இப்படி கூட போடலாம் கான்ட்ராஸ்டாக.
ஆமா, இது நல்லா இருக்கு. ஆ எஸ்,
ஆனால் இது வேறு சேலையோட ப்ளவுஸ்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து பியூர் பட்டு சாரீ. ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அங்கே இருக்க எல்லா பிள்ளைங்களும் சொன்ன மாதிரி இது கட்டுறது கொஞ்சம் சிரமம் தான். லிட்ரலி இது கட்டுறது சிரமம் தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ ஆ க்ரீ பிஸ்தா க்ரீனு.
நல்ல கிரீன் இது.
இதோட இந்த ஒர்க் பாருங்க, எவ்வளோ அழகு, எவ்வளோ திருத்தம்.
மைல். எஸ், மைன்யூட்டாக இருக்கு.
யாழி, மயில், லோட்டஸு, மாங்காய், இதுதான் வந்து ரிப்பீட்டடாக வரும்.
எஸ்.
ஆனால் அந்த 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 இதுலேயே வந்து அந்த வேலை செய்கிறவங்களும் வேலைப்பாடு தெரியும். இப்போ இந்த சேலையெல்லாம் வந்து எயிட்டி இயர்ஸ் ஓல்டு வீவர்ஸ் பண்ண சேலை.
Oh my God. Ah,
Eighty years old weaver வந்து பண்ணது. அந்த வீவ்லேயே வந்து அவங்க அச்சு தெரியும். அந்த இதுலேயே அந்த சேலையோட இதுலேயே வந்து அவங்க எவ்வளோ அச்சு, அவங்க அதை எவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது மொட மொடன்னு இல்லை, இதில் கொஞ்சம் கஞ்சி கம்மியாக இருக்குது பாருங்க.
ம்.
எராஸ் இது பாருங்க, இன்னும் கஞ்சி ஃபுல்லாக இருக்குது.
இதில் இன்னும் கஞ்சி இருக்காது.
அது இன்னும் இன்னும் நான் வந்து ஒரு பார்டர்லெஸ் சாரீ உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இந்த சாரீ பார்த்தோன்னா ஒரு பார்டர்லெஸ் சாரீ. இந்த சாரியில் பார்த்தோன்னா த்ரீ கலர்ஸ் வந்திருக்கு.
ம்.
நல்லா சூப்பரான மாம்பழ கலர். நீங்கள் யார் என்ன வேணாலும் ட்ரெஸ் போடட்டுங்க, இந்த கலருக்கு ஈக்குவல் ஆகுமா நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு கலர் பாருங்க, blue.
Blue, nice dark blue.
ஆ அதுக்கு பல்லு பாருங்க.
செம்ம கான்ட்ராஸ்டாக ஒரு பிங்க்.
ஆ இது இது கட்டுறதும் ஈஸி, பார்டர் இல்லை, வெயிட் இருக்காது, ஹெவியாக இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ.
இப்போ இந்த சேலை வந்து நான் ரீசெண்டாக வாங்கின சாரீ. இது பார்த்தோன்னா இந்த நல்ல பிங்க்கு, பிங்க் வித் இந்த ப்ளூ.
ம்.
இப்போ இது வந்து பழைய காலத்து கலர்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து இப்போ ரீசெண்ட் கலர்.
இங்கிலீஷ் கலர் மாதிரி. ஆ.
ஆனால் இதுக்கு வர்ற பார்டர் வந்து ரெட்டைப்பேட்டை பார்டர்.
ஓ. ஸோ நீங்கள் சொன்ன நீங்கள் போட்டிருக்க அதே சாரி பார்டர் தானே இது?
ஆ அதே மாதிரி அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் வைர ஊசி டைப், ஃபுல்லாக செக்டாக இருக்குல்ல, ஃபுல்லாக ஆக்கியபைடாக இருக்குல்ல, இதுதான்.
ஆ. ம். ஸ்ட்ரைப்ஸ். ஆ.
இது வந்து ரீசெண்டாக வாங்கினது. இந்த சாரியோட காஸ்ட் பார்த்தோன்னா நான் காஞ்சிபுரம் போய் வாங்கினதுனால இது நைன் தௌசண்ட் தான். இதே நம்ம சென்னையில் வாங்கியிருந்தோன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்கும்.
அங்கே ஒரு பிங்க் அண்ட் எல்லோ சாரி ரொம்ப என் கண்ணை அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கு.
இது இது இதுவா இதுவா
ஆ, அது ரெண்டுமே. அது என்னது ஆக்சுவலி ரொம்ப அழகாக இருக்குது.
வரேன் வரேன் வரேன்.
அப்போலேருந்து நான் வந்ததே பார்த்தேன்.
ஆ இது வந்து
இது என்ன ஆக்சுவலி நல்லா இருக்குது, இது ரொம்ப சாஃப்டாக இருக்கு. பட்டா?
இது வந்து பட்டு கிடையாது, இது வந்து டூப்ளிகேட் தான்.
ஆ.
இது வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸு.
ஓகே. எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அதுதான் வந்து இப்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த சேலையை லிஃப்ட் பண்ணுங்க,
ஆ, செம் பேப்பர் மாதிரி இருக்குது.
பேப்பர் மாதிரியே இருக்குது இல்லையா, அதை கீழே வச்சுருங்க.
ஆ.
இப்போது இதை லிஃப்ட் பண்ணுங்க.
ஆ, அந்த கஞ்சும் எனக்கு ஃபீல் ஆகுது, அந்த இதுவும் இருக்கு.
ஆ இல்லை வெயிட் இருக்குது. இது வந்து nine hundred grams to one K G இருக்கும்.
ஓ,
பட்டு சேலைக்கு ஃபர்ஸ்ட் ரூல் வந்து இது nine hundred grams to one K G இருக்கணும். இந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
thank you.
சீரியஸாக சொல்கிறேன், நான் சும்மா சொல்ல, உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த colour.
Okay, நல்லா இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தேன், இது ரெண்டுமே அட்ராக்ட் பண்ணுச்சு.
ஆ
ஸோ இதுக்கு தான் டிஃப்ரென்ஸ்.
ஆ டிஃப்ரென்ஸ் இப்போ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த வெயிட் வந்து ஃபஸ்ட் டிஃப்ரென்ஸாக, அதுக்கப்புறம் டிஃப்ரென்ஸ் என்னென்னா பார்டர்.
இது ஒயிட்டு தான். ஓகே.
இந்த பார்டர் எப்படி இருக்குது, இந்த பார்டர் எப்படி இருக்குது,
இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, ப்ளஸ் இந்த சில்வர் கோட்டிங் இருக்குது.
இந்த ஜரி எப்படி பாருங்க.
பட்டு தெரியுதா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ இது பாருங்க, இது வந்து ஒரு நைலான் அந்த மாதிரி ஃபீல் தெரியுதா?
தெரியல. ஆமாம் ஆமாம்,
அது ஒரு டிஃப்ரென்ஸ்.
ஓகே
இன்னொன்று பேர்ன் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை பேர்ன் பண்ணி பார்க்குறப்போ, அது அந்த இலையை மட்டும் பேர்ன் பண்ணி பார்க்குறப்போ அது சேலையா இல்லையான்னு தெரியும். காஞ்சிபுரம்லேயே வந்து டெஸ்டிங் சென்டர் இருக்குது. நம்ம எந்த கடையில் எந்த சேலை வேணாலும் போயிட்டு ஃபிஃப்டி ருபீஸ் கட்டி டோக்கன் வாங்கணும்னா அதை டெஸ்ட் பண்ணி இந்த சேலை உண்மையான பட்டா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஷோல நீங்கள் பேசும்போது உங்கள் புடவை தாண்டி ஒரு விஷயம் பயங்கர வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. என்னன்னா இங்கே ஒரு பயங்கரமான ஏதோ ஒரு டிசைன் பண்ணியிருந்தீங்க, அது பளிச்சுன்னு தெரிஞ்சுது, மைன்யூட்டாகவும் இருந்தது. நான் நோட்டீஸ் பண்ணேன். அது இருக்கா?
இருக்கு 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 ஷோர்.
காட்டுறீங்களா?
இது வந்து வந்து மகாலட்சுமி ஒர்க் பண்ண ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ்க்கே நான் வந்து ஒரு பெரிய ஸ்டோரி வச்சுருக்கேன். நான் வந்து விஜய் அக்கான்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க, பூர்ணிமா பாக்யராஜ் மேடமோட தங்கச்சி. அவங்க வந்து ஒரு பொட்டிக் வச்சுருக்காங்க, ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. என் தம்பி மேரேஜ் டைமில் நான் சொல்லிட்டேன், அக்கா கல்யாணத்துக்கு வரவங்க யாருமே தெரியக்கூடாது, என் ப்ளவுஸ் மட்டும்தான் தெரியணும், அப்படி ஒரு ப்ளவுஸை நீங்கள் ரெடி பண்ணணும் அக்கான்னு சொல்லி சொன்னேன். ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு ப்ளவுஸ் ரெடி பண்ணாங்க, எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நீ ஏன் அக்கா இல்லைக்கா சாரிக்கா நீங்கள் தச்சிட்டீங்க ப்ளவுஸை எனக்கு பிடிக்கலக்கா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அப்போ ஒரு வேலை பண்ணு, நீ ஏன் மகாலட்சுமியை கொண்டு வந்து காட்டு, நீ சொல்கிற மகாலட்சுமியை நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது நாங்கள் புதுக்கோட்டையில் நான் பிரகதாம்பாள் கோயில் போயிருந்தேன். அங்கே வந்து இந்த மகாலட்சுமி வந்து ட்ராயிங்காக வந்து இருந்துச்சு. இது இந்த பிக்சரை வந்து ஒரு செவத்தில் ட்ரா பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவே வந்து ஒரு வந்து ஒரு தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு டெம்பிள். அதில் ஒரு ஓல்டு அந்த காலத்து பெயிண்டிங்ஸ் வச்சு அரைக்குறையாக இருந்த ட்ராயிங். அதை நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சோனையும் ஒரு ஆர்டிஸ்ட்டை அந்த மகாலட்சுமியை அவங்க அப்படியே வரைய வச்சாங்க. ஆ
ஸோ நீங்கள் காட்டின மகாலட்சுமி தான் அவங்க வரைஞ்சிருக்காங்க இதில்.
அந்த தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு டெம்பிளில் இருக்க அந்த மகாலட்சுமியை அவங்க வரைய வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் அந்த ஒர்க்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா, அந்த மகாலட்சுமியோட பொட்டுக்கு வந்து ரெட் ஸ்டோன்ஸ் வச்சு, அவங்க போட்டுக்கிற நகைக்கெல்லாம் வந்து ஸ்டோன்ஸ் வச்சு எல்லாம் அப்படியே ரெடி பண்ணியிருக்காங்க.
வாவ்,
ஆக்சுவலி இந்த ப்ளவுஸை ரெடி பண்ணியே சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. ஆனாலும் அந்த ப்ளவுஸ் அப்படி இருக்குது. ஏன்னா இதோட காஸ்ட் வந்து twenty five thousand.
twenty five thousand blouse மட்டுமே.
ப்ளவுஸ் மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
எதனால இந்த ப்ளவுஸ் மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம் உங்களுக்கு?
அது என்னன்னே தெரியலங்க, அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல.
ஆ,
எனக்கு சாரினாலும் ஒரு மென்டல், ப்ளவுஸுனாலும் எனக்கு ஒரு மென்டல், சாப்பாடுனாலும் எனக்கு ஒரு மென்டல், எல்லாமே.
எல்லாமே.
இப்போது எல்லா பிள்ளைங்களும் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சேலைன்னு உனையும் வெயிட்டு வெயிட்டு தானே.
ப்ளஸ் அதை கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இது இது பாருங்க,
ஆ, கர்ச்சீஃப் மாதிரி இருக்கு.
இது கட்ட உங்களுக்கு என்ன கஷ்டம், இது கட்ட உங்களுக்கு என்ன கஷ்டம்.
ஓகே, இது பட்டு கிடையாது. ஆனால் ஓகே.
இது பட்டு கிடையாது, இது வந்து நயன்தாரா மேம்லாம் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு சாரி இது வந்து.
ஓ, Nayanthara saree.
ஆமாம், இது வந்து பிளெயினாக பியூர் ஜார்ஜெட்.
Okay, nice.
இது வந்து
பட் இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா இது சுருண்டுக்கும் இல்லையா?
சுருண்டுக்கும், கண்டிப்பாக சுருண்டுக்கும்.
கரெக்ட்.
ஆனால் இது கட்டுறது கொஞ்சம் ஈஸி தான், கட்டுறது ஈஸி தான்.
ஓகே, நைஸ்.
அதுக்கப்புறம் இந்த சாரியோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்.
இதுவா நிறைய இதெல்லாம் இருக்குது இதில்.
ஆ
தென் மேம் மேக்ஸிமம் ஒரு தௌசண்ட் இருக்குமா?
டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த சாரீ, இரநூறுவா தான் இந்த சாரீ.
இரநூறுவா தானா? ஓ, இதுதான் இருக்கிறதுல உங்களுக்கு சீப்பான ஒரு சாரி கிட்ட இருக்கிறதுல டூ ஹண்ட்ரட்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நைஸ்.
இது வந்து எங்கள் மாமியாரோட சாரீ.
ஓ, இது வந்து எல்லா வீட்லயும் ஒன்று இருக்கும். அது ஒரு எமோஷனல் பாண்ட் மாதிரி.
ஆ ஆ பவானி மாமியார் சாரி.
அம்மா சாரி இல்லை மாமியார் சாரி.
இது வந்து எங்கள் மாமியாரோட சாரி.
நீங்க போட்டிருக்கிறதுல கொஞ்சம் பெரிய செக் இது.
ஆ பெரிய செக்கு. இது வந்து காட்டன் சாரி.
ஓகே,
இது வந்து எங்கள் ஆயாவோட சாரி. எங்கள் ஆயானா எங்கள் அம்மாவோட அம்மா.
இப்போ இதோட ஏஜ் என்ன இருக்கும்? இது
இதோட ஏஜ் வந்து ஒரு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கலாம். இது காட்டன் நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷமா? ஆ,
இது இதோட ஏஜ் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும்.
ஓ நைஸ்.
சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கும்.
அந்த கஞ்சி இன்னும் இருக்கு, ஸ்டிக்கா இருக்கு.
ஆ ஸ்டிக்காக இருக்குது.
ஆ, ஓ நைஸ்.
இது வந்து எங்கள் பாட்டி கட்டினது. ஸோ எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மெமரி எனக்கு.
ஓ நைஸ். ஷாப்பிங் பண்ண ரொம்ப பிடிக்குமோ?
ஆக்சுவலி நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு போகிறதுங்கிறதே எங்கள் ஃபேமிலியில் ஒரு பெரிய திருவிழா மாதிரி. அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க என் ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்ட்.
காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு கடகடன்னு குளிச்சு ரெடியாகி போயிடுவோம். காஞ்சிபுரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டும் காஃபியும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து போ நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு கிளம்புனோன்னா ஏழரை எட்டு மணி ஆயிரும். டிரைவர் கூட்டிகிட்டு போயிடுவோம். அங்கே போயிட்டு எட்டு மணிக்கு போனோடனே வந்து நாங்கள் முன்னாடியே சொல்லிடுவோம், நாங்கள் எட்டு மணிக்கு வரோம், கடையை திறந்து வைங்கன்னு சொல்லிட்டேனே. ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு போவோம். ஃபஸ்ட்டு கடையில் ஒரு பத்து சேலை எடுத்து வச்சுப்போம். அது முடிஞ்சோடனே டிஃபன், டிஃபன் முடிஞ்சோடனே காஃபி. சரி காஃபி முடித்தோடனே திருப்பி அந்த பட்டு சேலையை வெளியில் வச்சு ஒரு தடவை பார்ப்போம், உள்ளே வச்சு ஒரு தடவை பார்ப்போம், நீ போட்டு பாரு நான் போட்டு பாருன்னு சொல்லி உனக்கு இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியே அந்த கடையில் ஒன் ஹவர் ஆயிரும். அந்த கடையில் வந்து ஒரு காஃபி வாங்கி குடிப்போம். அந்த கடையில் காஃபி சூப்பராக கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு திருப்பி இன்னொரு சொசைட்டிக்கு போவோம். அங்கே போயிட்டு அந் அது அளவுக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாபுஷா போவோம். பாபுஷாவில் நாங்கள் அடிக்கடி போகிறனால எங்களுக்கு அங்கே ஃப்ரீ லஞ்சு.
ஓகே,
அங்கே வரவங்க எல்லாருக்கும் மோஸ்ட்லி வந்து லஞ்ச் எல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ அங்கெல்லாம்
காஞ்சிபுரத்துல அது ஒரு ஸ்பெஷாலிட்டி இல்லை, கடைக்கு சாப்பிட வந்து சாப்பாடு ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
சாப்பாடு சாப்பாடு கொடுப்பாங்க. அங்கே காஞ்சிபுரம் போயிட்டு அங்கே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கும். பியூர் பட்டும் இருக்கும், பாபுஷாவில் வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸும் இருக்கும். அது எல்லாத்தையும் திருப்பி பார்ப்போம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு எல்லா கடையிலையும் ஒரு பத்து பத்து சேலை எடுத்து வச்சுட்டு வந்திருப்போம். ஈவினிங் திருப்பியும் வந்து ஒரு five o'clock six o'clock திருப்பி போவோம். இதுக்கு நடுவில் வந்து காமாட்சி அம்மனை போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் இந்த எல்லா சேலையிலையும் கரெக்டாக திரு இந்தியன் காஃபி ஹவுஸ் இருக்கும், அங்கே வடை காஃபி அதை சாப்பிட்டுட்டு இந்த எல்லா சேலையிலையும் எது பெஸ்ட்டு சாரீ டிஸ்கஷனு.
திருப்பி ஒரு காஃபி. ஓகே, ஆ டிஸ்கஷன். ஆ
ஆனால் அப்போவே பார்த்தோன்னா பில்லு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு வர நைட்டு பதினோரு மணி ஆயிரும்.
வா, கண்டிப்பா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசியே ஆகணும், அவரோட வலி தெரிஞ்சுக்கணும். Because நம்மளுக்கு வந்து அது ஒரு பயங்கரமான ஃபீல். நம்ம கூட வரவங்களுக்கு ரொம்ப ஒரு வலி இல்லை.
ஆ இல்லை, என் ஹஸ்பண்ட் கூட வர மாட்டாங்க. ஆனால் அவங்க தான் வீட்டில் இருந்து எங்கள் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்கணும்.
ஓ
ஸோ அதுக்குள்ளேயும் என் பசங்க கிளாஸ்க்கு போகணும், டியூஷன் போகணும், பிரிண்ட் அவுட் எடுக்கணும், ஹோம்ஒர்க் பண்ணணும், அப்புறம் ஒட்டுறது வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லி செம்மையாக ஒரு இதுவாயிரும் வீட்டில். அது ஒரு பக்கம். நான், எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, எங்கள் மாமி, எங்கள் சித்தி பசங்க, பூரா போவோம்.
டூரா போவீங்க புடவை வாங்குறதுக்கே. ஆ.
ரெண்டு காரு, ரெண்டு டிரைவரு, ரெண்டு ரெண்டு பேருமா போயிட்டு நைட் லெவன் ஓ கிளாக் ஆயிரும். சரி வீட்டுக்கு வந்தோடனே படுத்துற மாட்டோம். வாங்கின எல்லா சேலையும் பரப்ப பரப்பி வச்சிருவோம்.
யாராவது கேர்ள்ஸோட திங்ல. ஆ.
நம்ம வீட்டு லைட்ல இந்த சேலை எப்படி இருக்கு, சரி ஓகே பார்த்துட்டு அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை கேட்போம், எதுங்க சூப்பரு அப்படின்னு.
ஆ.
ஏன்னா எங்கள் வீட்டில் அவர் தான் டேரக்டர்.
ஆ.
டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதுதான். அவர் சொல்வார் இதுதான் சூப்பர் இதுதான் சூப்பர் அப்படிம்பாரு. சரி அப்புறம் மூடி வச்சுட்டு தூங்கிடுவோம். காலையில் எந்திரிச்சோனையும் பல்லு விளக்குறதுக்கு முன்னாடி திருப்பி சேலை எடுப்போம். ஏ டே லைட்டு, நேற்று நைட்டு பார்த்தா நைட் லைட் இல்லை, டே லைட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ.
அதுதான் எங்களோட சேலையோட ஜேர்னி.
மாசத்துக்கு எவ்வளவு தடவை போவீங்க காஞ்சிபுரம்?
அப்படி இல்லை, த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா போவோம்.
Three months once. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாமே இப்போ கரெக்டாக ஈவினிங் நல்லா டீ குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு உங்கள் ஃபேமிலி ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு அதெல்லாம்.
கண்டிப்பா அவர் தான் இந்த சேலைக்கெல்லாம் ஸ்பான்சர்.
யா.
ஸோ அந்த மனுஷனை கண்டிப்பா மரியாதை செஞ்சிடணும்.
ஆ சரி வாங்க போகலாம்.